ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ரொம்ப வருஷம் கழித்து ரொம்ப ஃபஸ்ட் டைமாக என் ஃப்ரெண்டை அவங்க வீட்டில் போய் மீட் பண்ண போகிறேங்க. நானும் அவங்களும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் இப்போ வரைக்கும் பேசிப்போம், ஃபோனில் பேசிப்போம். கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு 4 வாட்டி 5 வாட்டி கூட ஃபோனில் பேசிப்போம். ஆனால் அவங்கள நான் வந்து ஒரு ஸ்கூலெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 4 டைம் தாங்க பார்த்துருக்கேன் அவங்க மேரேஜ்க்கு அப்புறம். இப்போ வரைக்கும் நேரில் பார்க்கல. வெரி ஃபஸ்ட் டைமாக அவங்க வீட்டுக்கு போகிறேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் பாருங்கள். ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தோன்னு ஒரே சந்தோஷங்க. ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறோம் பார்த்தீங்களா. நான் போனோன்னா எனக்காக சூப்பராக லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா சிக்கனில் குழம்பு பண்ணி கொடுத்தாங்க. நானும் அவங்க பாப்பா எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நட்பு வந்து தொடர்றது எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா. நம்மளுடைய சுக துக்கங்களை பகிர்ந்துக்க நல்ல ஒரு ஆளுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க, பாய்ங்க.